முனைவர் பட்டம் பெற்றுள்ளேன். பாரதியார் பல்கலைக்கூடத்தில் 5 ஆண்டு இளங்கலை படித்துவிட்டு, சென்னை ஓவியக் கல்லூரியில் முதுகலை படித்துவிட்டு, புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நம்மளுடைய கலை பண்பாட்டுத்துறையை சார்ந்த ஆராய்ச்சியை முடித்துள்ளேன். அந்த ஆராய்ச்சி இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தின் காரணமாக இருக்கக்கூடிய டிஜிட்டல், விர்ச்சுவல் ரியாலிட்டி இது போன்ற ஆராய்ச்சி படிப்பாங்க. இதன் அடிப்படையில் நான் தேர்வு குழுவால் நேர்மையான முறையில் தேர்வு செய்யப்பட்டு பாரதியார் பல்கலைக்கழகத்தில் துணை பேராசிரியராக பணியமர்த்தப்பட்டுள்ளேன். அப்படி அமர்த்தப்பட்ட பணி 5 மாதங்களுக்கு ஒரு வாட்டி ரெனியூவல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த ரெனியூவல் பண்ணும்போது நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் என்பதால் அந்த பணியை அலைகழித்து அலைகழித்து கொடுப்பார்கள். அப்படி கொடுத்து 3வது முறை எனக்கு இதுவரை பணி ஆணை வழங்கப்படவில்லை. இதற்கு முக்கிய காரணமாக பாரதியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள இப்போது பொறுப்பு முதல்வராக உள்ளவரும் வேறு சில ஆசிரியர்களும் சேர்ந்து என்னை தனியாக பிரித்தெடுத்து எனக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிட்டார்கள். ஆகையால் நான் அங்கு வேலை செய்து 1.5 ஆண்டுகளில் முதல்வர் கையால் வாங்கப்பட்ட பணி ஆணையுடைய ஃபோட்டோ. நான் அங்கே என்னென்னலாம் செஞ்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல பாரதியார் பல்கலைக்கூடத்துடைய அந்த சேர்க்கைக்கான விளம்பர படத்தை உருவாக்கி முதல் முதல்ல சோசியல் நெட்வொர்க்கில் டிஜிட்டல் மீடியாவில் நாங்கள் அதை ப்ரொமோட் செய்து 4 லட்சம் பேருக்கு மேல் பாரதியார் பல்கலைக்கூடத்தை இது பண்ணியிருக்கிறோம், வெளியில் தெரிய வச்சு செய்திருக்கிறோம். அதாவது இதில் பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூருக்கு விசிட்டு, இண்டஸ்ட்ரியல் விசிட்டு, தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் விசிட்டு, தஞ்சாவூர் கோயிலில் இருக்கிற சிற்பத்தை பற்றிய விசிட்டு, இன்றைக்கி இருக்கிற இந்த தேசிய கல்விக் கொள்கைக்காக சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஸ்டார்ட் அப் இந்தியா என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவில் மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்காக போய் ஒரு நாள் கருத்தரங்கு இது பண்ணி நம்மளுடைய பாரதியார் பல்கலைக்கூடத்துக்கு வளர்ச்சிக்காக இதெல்லாம் பண்ணோம் நாங்கள். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கிருந்து அதேமாரி இப்போ நம்ம பெண்கள் பொறியியல் கல்லூரியில் போய் சினிமாட்டோகிராஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் கருத்தரங்கு போய் நான் எடுத்துகிட்டு வரேன். இது தாண்டி அந்த பல்கலைக்கூடம், பல்கலைக்கழகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல பல தேசிய கருத்தரங்களுக்கு பல விஷயங்களுக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறேன், வடிவமைப்பாளராக இருந்திருக்கிறேன்.
கேமரா பெரிய இது கேமரா வருது அது.
இன்றைக்கி இருக்கிற இந்த செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஓவியம் வரைஞ்சி நம்மளுடைய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அதை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறார் ஆரோவில்.
தம்பி சரியில்லைன்னா.
முதல்வருடைய பார்வைக்கு போவதே இல்லை. இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இப்போ எனக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலன்னு உடனே முதல்வர் ஐயா கிட்ட போய் சொல்கிறோம், முதல்வர் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற சில ஆசிரியர்கள் இதை கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு முதல்வருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துகிறாங்க. இதுதான் என்னுடைய மெயின். இதில் என்ன நடக்குதுன்னா, அங்கே தலித்துகள் அப்படின்னாலே அவங்க வந்து வந்து வேற மாதிரியான ஒரு சூழலை கிரியேட் பண்ணுறாங்க. மாணவராக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், அவங்க அதை பார்க்கறதில்ல.
இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து முதுகலை முடிச்சுட்டு முனைவர் பட்டம் வரைக்கும் வாங்கியிருக்கிற எங்களுக்கே இந்த நிலையை தான் பாரதியார் பல்கலைக்கூடத்தில் இருக்குது. இன்றைக்கி பல்கலைக்கழகத்தில் வந்து ஆய்வுக்குழு என்ன சொல்லிட்டு போயிட்டா, 40 ஆண்டுகள் பின்தங்கி இருக்குது பாரதியார் பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது வரைக்கும் ரெகுலரான ஒரு அந்த அஃபிலியேஷன் சொல்லுவாங்க, அந்த அஃபிலியேஷன் கொடுக்கவே இல்லை. இன்னும் பாரதியார் 30 ஆண்டுகளாக பாரதியார் பல்கலைக்கூடத்துக்கு இந்த ப்ரொஃபஷன் அப்ளிகேஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து அங்கே இருக்கிற போலி சான்றிதழ் ஆசிரியர்களை பற்றி முன்வைக்கிறாரு. அதையும் வந்து கொஞ்சம் யாருமே ஒன்றும் அது கண்டுகொள்ளவில்லை, அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ அவங்க என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்களை பண்ணுறதுக்காக புதுவைக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய கலைத்துறையை இவங்க வந்து இந்த அளவுக்கு ரொம்ப பின்தங்கிய நிலையில் வச்சிருக்கிறாங்க.
பள்ளிக்கூடத்தில் நடனத்துறையில் 5 ஆண்டுகள் படித்த பட்டை முடித்துட்டு பிறகு ஹைதராபாத் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அங்கே மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் என்னுடைய எம்ஃபில் படிப்பை முடித்துவிட்டு பிறகு தஞ்சாவூர் யூனிவர்சிட்டியில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளேன். வாரணாசியில் ஒரு 4-5 காலம் 4 வருடம் 5 வருடமாக வந்து நான் ஒரு நடன விரிவுரையாளராக பணியாற்றிய பிறகு இங்கே பாண்டிச்சேரிக்கு திரும்ப வந்து எனக்கு பாரதியார் பல்கலைக்கூடத்தில் நடன ஆசிரியராக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வேலையை நான் அழகாக செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ அந்த வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே போய் என்னுடைய துறையை சார்ந்த திருமதி சாந்தி பாபி அவர்கள், அவங்க வந்து டான்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி அவங்க போய் யாருக்கு வேலை கொடுத்தாலும் கொடுங்க, குமரனுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா நான் இந்த ஜாதி என்றதால், நான் ஒரு ஷெட்யூல் கேஸ்ட் என்றதால அதை மென்ஷன் பண்ணி அவனுக்கு கொடுக்காதீங்க, வேறு யாருக்கு வேணால் கொடுங்க. அப்போ ஜாதி ரீதியாக நான் அங்கேயே தாழ்த்தப்படுறேன் நான். ஸோ அந்த வேலையை வாங்கிட்டு நான் மறுநாள் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அங்கே ஒரு எல்டிசி அனுப்பி அவனை கிளாஸ் எடுக்க வேண்டாம்னு சொல்லு, அந்த ஆர்டர் வாங்கிட்டு நேராக வந்து டைரக்டர் வந்து சாரை வந்து பார்க்க சொல்லு. ஸோ அந்த ஒரு இன்னலுக்கு முத முத நான் வேலைக்கு போய் கிளாஸ் எடுக்கும்போது அதுவே எனக்கு பெரிய மன உளைச்சல். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக இந்த மாதம் 2ஆம் தேதி நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். மாணவர்கள் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது என்னுடைய அனுமதி இல்லாத நேரடியாக உள்ள வந்து ஒரு புதுசாக ஒரு நடன ஆசிரியர் உள்ள அமைச்சு கூட்டு வந்து விட்டுட்டு, இவங்க தான் கிளாஸ் டீச்சர், இவங்க தான் கிளாஸ் எடுப்பாங்க, நீங்கள் ஒரு ஓரமாக நில்லுங்க. ஸோ அத்தனை பேர் மாணவர்கள் எதிர என்னை அவ்வளோ இழிவாக, என்னை கேவலப்படுத்தி, அவ்வளோ அசிங்கப்படுத்தி, என்னை மன உளைச்சல் தாங்க முடியாது. நான் பிசிஆர் செல்லில் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. அப்புறம் எனக்கு கலைமாமணி அவார்டு வந்து தடுக்கப்பட்டது. நான் போய் டைரக்டர் சார்கிட்ட கூட்டிட்டு பேசுகிறேன். கலாம் சார் வந்திருந்தா கூட 2 பேர் வந்திருந்தாங்க. அப்போ அந்த அம்மா என்னுடைய குரு பார்த்துட்டு, என் வயிற்றுல கொட்டிங்கன்னா இவன் நல்லாவே இருக்க மாட்டான், இவன் குழந்தைங்களாம் நல்லாவே இருக்காது. என்னன்னு கேட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு கலைமாமா அவார்டு வேணுமா வேணுமான்னு 2 3 தடவை என்னை கேட்டாங்க. அதை நான் அந்த பதிவை நான் ரெக்கார்ட் பண்ணேன். நான் அதனால் அவங்க மேலே அந்த ஏன் ரெக்கார்ட் பண்ணாங்க, ஏன் அதாவது ஒரு கவர்மெண்ட் வந்து கலைமாமணி அவார்டு ஆகணும்னு முன்னாடியே இவங்க என்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா எனக்கு நிறைய அவங்க தொந்தரவுகள் கொடுக்கறதால அந்த பதிவை நான் எடுத்தேன். என்னுடைய வேலைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்னு அங்கே போய் என்னோட கலைமாமணி ஏன் வரலன்னு கேட்கும்போது நான் தான் அவார்டை எடுக்க சொன்னேன் அப்படின்னு அந்த சார் எதிர்க்கு அந்த வார்த்தையை விட்டாங்க. அதுக்கான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. அவங்க பேசின ஆடியோவும் என்கிட்ட இருக்குது.